வணக்கம், Santhi entertainment சேனல். இன்றைக்கி வந்து பிரண்டை தொகையலுங்க. பாருங்க, பிரண்டை கொல்லையிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு க்ளவுஸு மாட்டிக்கோங்க. இல்லைன்னாலும் நீங்கள் கையில் எண்ணெய் தடவிட்டு கட் பண்ணிவிட்டு உடனே வந்து கழு சோப்பு போட்டு கழுவுங்க. இல்லைன்னா பயங்கரமாக அரிக்குங்க. நான் வந்து இப்போ இலையெல்லாம் கிள்ளி போட போகிறேன். நீங்கள் வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு நான் ஏற்கனவே வந்து பிரண்டை தொகையல் எப்படி அரைக்கிறதுன்னு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு அது வந்து வீடியோவில் இருக்கு, பார்த்துக்குங்க. இல்லைனாலும் இப்போ லைவில் வந்து வீடியோ காட்ட போகிறேன். இப்போ வந்து இதை எப்படி நறுக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சுக்கு ஒரு பீஸு இந்த பாருங்க. இது வந்து ரொம்ப பிஞ்சு. இப்படி இருந்தால் தான் வந்து உங்களுக்கு எண்ணெயில் நல்லா பொரியும். நல்லா கொழுந்துங்க இது, அதனால் நரம்பு இருக்காது. பிரண்டை தொகையில் வந்து முத்தலாக உள்ளதில் வந்து அரைச்சிங்கன்னா நார் நார் நாராக வரும், புளி நார் மாதிரி வரும். இது வந்து நல்லா பிஞ்சு இப்போ தான் துளுத்து வந்தது. உடம்பு வலி உங்களுக்கு இந்த தொகையில் சாப்பிட்டிங்கன்னா வாதம், உடம்பு வாதமாக இருக்குது, வயசானவங்களுக்கெல்லாம் வாதமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்டாக வலிக்குதும்பாங்க. ஜாயிண்ட் பெயினுக்கெல்லாம் அது ரொம்ப நல்லது. அதோடு இல்லாமல் நார் சத்து மிக்கது. அதனால் இந்த பிரண்டை தொகையில் அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா வாரத்தில் ஒரு நாளைக்கு இல்லை மாதத்தில் ஒரு நாளைக்கு எப்போ கிடைக்குதோ அப்போல்லாம் சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். துவையலும் டேஸ்ட் வித்தியாசமாக இருக்குங்க. வெறுமனே நீங்கள் வந்து புளி உப்பு அந்த மாதிரி வதக்கி வச்சு அரைச்சிங்கன்னா நாக்கெல்லாம் அரிக்கும். அதுக்கான ஜாமான்லாம் போட்டு, அதாவது உளுத்தம்பருப்பு, தேங்காய் ஒரு பத்தை, பாருங்க உளுத்தம்பருப்பு இவ்வளோ எடுத்திருக்கேன். தேங்காய் ஒரு ரெண்டு பத்தை, ஆறு ஏழு மிளகா. உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் ஒரு ரெண்டு மிளகா வச்சுக்கலாம். சின்னதாக ஒரு தக்காளி, ஒரு கொட்டை புளி, வெங்காயம் ஒரு பல்லாரி ஃபுல்லாக அரிஞ்சிருக்கேன். பெருங்காயம் மெயினாக வைக்கணுங்க, இல்லைன்னா வாசனை இருக்காது. பெருங்காயம் நல்லா பெரிய கட்டியாக ஒன்று வச்சுருக்கேன். இந்த பெ பிரண்டையை நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துடணுங்க. மூணு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி அதில் நல்லா பொடி கலராக மாறுற அளவுக்கு நீங்கள் இந்த பிரண்டையை வதக்கி எடுத்துடணும். வதக்கி எடுத்துட்டு அந்த எண்ணெயிலே மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாம் வதக்கிட்டு கடைசியாக உளுத்தம் பருப்பை தனியாக ட்ரை சட்டியில் வறுத்து கொட்டிக்கோங்க. அப்புறம் புளியை வச்சு அந்த துவையலை தேங்காயெல்லாம் வச்சு அரைச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெயை ஊற்றிக்கிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கும் சாப்பிட்லாம். எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சும் சாப்பிட்லாம். பொரியலோ அப்பளமோ எதோ வச்சுக்கிட்டு சாப்பிட்லாங்க. இந்த பிரண்டை வந்து இந்த அளவுக்கு நறுக்குனிங்கன்னா தான் எண்ணெயில் பொரியும்.
பெருசு பெருசாகவும் போடலாம், மிக்சியில் அரைப்படாது, அதனால் பொடிசாக எடுத்துக்கோங்க. ரொம்ப நிறையா வச்சு நிறையா துவைய அரைக்கணுன்னா நீங்கள் இன்னும் வந்து கொஞ்சம் பிரண்டை எடுத்துக்கலாம். நாங்கள் கொஞ்சம் தான் அரைக்கிறோம், அதனால் கொஞ்சமாக காமிச்சிருக்கேன். உங்களுக்கு நிறைய தொகையை அரைக்கணுன்னா ஒரு ஐம்பது கிராம் பருப்பு, பிரண்டை இன்னும் ஒரு நாலு இனுக்கு வச்சுக்கலாம். இதுக்கு வந்து இந்த வெங்காயம், தக்காளி, உளுத்தம்பருப்பு, தேங்காய் இதெல்லாம் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு தொகையல் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா பயங்கரமாக நாக்கெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துருங்க. இந்த மாதிரி பொரித்து எடுத்துங்க. இதுவே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் வந்து இன்னும் வேணால் நிறையா வச்சுங்க. எனக்கு ஒரு பயமாக இருக்குது, அரிக்குமோ என்னமோன்ட்டு கம்மியாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். போதும், இது போதும். பிரண்டை தொகையல் வாசனைக்கு தாங்க. இது வந்து கட் பண்ணி நாரெல்லாம் எடுப்பாங்க, அந்த மாதிரி நார் இதில் இல்லை, கொழுந்தாக இருக்கிறதுனால நான் அப்படியே கட் பண்ணிட்டேன். இல்லைன்னா நாலு மூலையிலையும் இந்த நாலு பட்டை இருக்குது பாருங்கள், இது மெலிசாக இருக்குது, அதனால தெரியல. இந்த நாலு நாலு பட்டை காம்புலேயும் நரம்பு வரும், அந்த நரம்பு எடுத்துடணும். இல்லைன்னா நான் இந்த லேசாக இருக்குது பாருங்கள், தெரியல. அதனால் அந்த நரம்பு பெரிய கொஞ்சம் உங்கள் வீட்டில் முத்த சைஸாக இருந்து பட்டை பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த மாதிரி நாரை பிச்சு எடுத்துட்டு நல்லா எண்ணெயில் பொரிச்சிடுங்க. பொரிச்சிட்டு உளுத்தம் பருப்பையும் வறுத்துங்க, மிளகா உளுத்தம் பருப்பை கடைசியாக வெங்காயம் தக்காளி பெருங்காயம் போட்டு வதக்கிட்டு புளியை வச்சு அரைச்சிட்டிங்கன்னா பிரண்டை துவைய சூப்பராக இருக்குங்க. இந்தமாரி பிரண்டை துவையை அரைச்சி சாப்பிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வந்து ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கேன், வீடியோக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா கேலரியில் இருக்கும். நீங்கள் துவையல் எப்படி அரைக்கிறதுன்னு தெரிஞ்சுங்க. நானும் சொல்லிட்டேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.